திருச்சி தனியார் விடுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் தமிழக பாஜக மையக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், வணக்கம். இந்த மையக்குழு கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, யார் யாரெல்லாம் இதுல பங்கேற்றிருக்கிறாங்க, விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. திருச்சி மாவட்ட ஆட்சியர் சாலையில் அமைந்துள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் தற்போது பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் Nainar Nagendran, அதே போன்று பாஜக நிர்வகிக்கக்கூடிய Annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், கருப்பு முருகானந்தம், கேசவ விநாயகம் மற்றும் தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி ஆகியோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். குறிப்பாக பாஜக கூட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுக திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் ஆகியோரும் இந்த மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். இந்த கூட்டத்தில் வருகின்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, பாஜக அதிமுக கூட்டணியில் மேலும் சில சில கட்சிகள் கூட்டணி வர விருப்பம் உள்ளவர் யார் யார், அவர்களை எப்படி அவர்கள் கூட்டணியில் சேர்ப்பது மற்றும் இந்த தேர்தலை மக்களை சந்தித்து எவ்வாறு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும், குறிப்பாக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ஒன்றிணைந்து ஒவ்வொரு தொகுதியாகவும் ஒவ்வொரு வார்டாக சென்று மக்களை எவ்வாறு சந்திக்க வேண்டும், எந்த மாதிரி திட்டங்களை எடுத்து உரைக்க வேண்டும், திமுகவுடைய ஆட்சியில் செய்த திட்டங்கள், அவர் அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை மக்களுக்கு முறையாக நிறைவேற்றப்பட்டதா இல்லையா, இந்த திமுக ஆட்சியில் மக்கள் படும் துயரங்களை மக்களுக்கு மத்தியில் எவ்வாறு எடுத்து உரைக்க வேண்டும், குறிப்பாக பூத் கமிட்டி லெவலில் இருக்கக்கூடிய நபர்களை ஸ்ட்ராங் படுத்த வேண்டும், அவர்களுக்கு தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆலோசனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துகள் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட செயல்பட வேண்டும். எந்த கட்சி ரீதியாக எந்த விதமான ஒரு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அவற்றை அனைத்தையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதே ஒரு இலக்காக வைத்து நம்ம நம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து அறிவுரை வழங்கி வருகிறார். அதே போன்று ஒவ்வொரு கட்சி கூட்டணிக்கூடிய ஒவ்வொரு கட்சி தலைவர்களும், மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் அனைவருமே இந்த தேர்தல் வியூகங்களை உடனடியாக வகுத்து மக்களை சந்தித்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள், அது என்னென்ன திட்டங்கள் அறிவித்தால் மக்கள் எவ்வாறு பயனடைந்திருக்கிறார்கள் என்பது குறித்து எடுத்துரைக்க வேண்டும். அதே சமயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லாமல் இருப்பது, பாலியல் குற்றங்கள் அதிகமாக இருப்பது, போதைப் பொருள் பழக்கம், இளைஞர்கள் அதிக அளவில் போதைப் பொருளுக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து வருகிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்கள், அதே போன்று திமுக ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் குறித்து பொதுமக்களை எடுத்து உரைத்து தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும்.
குறிப்பாக பிப்ரவரி இரண்டாம் அல்லது மூன்றாம் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆகையால் இன்றையிலிருந்தே அந்த தேர்தல் பணி தீவிரப்படுத்த வேண்டும் என அமித்ஷா அவர்கள் அறிவுரை வழங்கி வருகிறார். அதே போன்று அதிமுக சார்பாக தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்குது, அவர் எந்த தொகுதியில் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் அதிக அளவில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது இருக்கிறது என்பது குறித்தும் எஸ் பி வேலுவிடம் கேட்டறிந்து வருகிறார்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.